ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் கனவுல எந்த விலங்கினை பார்த்தா என்ன பலன் கிடைக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒரு சிலருக்கு விலங்குகள் தொடர்பான கனவுகள் அடிக்கடி வரும். அதுலேயும் பாம்புகள் அதிகமானவங்களுடைய கனவுகளை வரும். பாம்பு துரத்துற மாதிரி, பாம்பு கடிக்கிற மாதிரி, இந்த மாதிரி கனவுகள் வரும். ஒரு சிலருக்கு நாய் துரத்துற மாதிரி கனவு வரும், பூனை கடிக்கிற மாதிரி கனவு வரும். இந்த மாதிரி கனவுகள் பலவிதம் இருக்குது. இன்றைக்கி நம்ம தலைப்பில் விலங்குகள் கனவுல வந்தால் என்னெல்லாம் பயன்கள் ஏற்படும், என்னெல்லாம் பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பொதுவாகவே விலங்குகள் கனவுல வர்றது உங்களுக்கு வரப்போகிற ஆபத்துக்கள், பிரச்சனைகள் குறித்து எச்சரிக்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் ஒரு சில பறவைகள், பூச்சிகளை நம்ம கனவுல பார்த்தோன்னா அது வந்து நன்மையை, மகிழ்ச்சியை, செல்வத்தை கொடுக்கக்கூடிய கனவுகளாக அமையும், அறிகுறிகளாகவும் இருக்கும். கனவுகள் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆழ் மனசில் பிரதிபலிப்பு அப்படின்னு சொல்லப்படுது. ஒருத்தருடைய உறக்கத்தில் இருக்கும் பொழுது அவரை எதிர்காலம், கடந்த காலம், நிகழ்காலம் ஆகியவற்றோடு தொடர்புபடுத்துகிற ஒரு கருவியாக கனவுகள் இருக்குது. வெற்றி, தோல்வி, அழுகை, சிரிப்பு, பிரியமானவர்கள், வேண்டாதவர்கள், உணவு, காடு, விலங்குகள், இடங்கள், இந்த மாதிரி எது வேணும்னாலும் கனவுல வரும். இதுக்கு வரையறை அப்படிங்கிறது கிடையாது. பொதுவாகவே கனவுகள் ஏதோ ஒன்று நமக்கு உணர்த்த மாதிரி அல்லது எச்சரிக்கிற மாதிரி அமையிறது தான் கனவுகள் அப்படின்னு சொல்லப்படுது. கனவு வர்றதுக்கான காரணம் எதுவாக இருந்தாலும் நம்ம பார்க்குற கனவுக்கு என்ன அர்த்தம், இதனால் என்ன பலன் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறது எல்லாருக்குமே ஆர்வம் உண்டு. சிலர் தன்னையே கனவுல பார்ப்பாங்க. அப்படி தன்னை பற்றின கனவுகள் இல்லாமல் விலங்குகள் அடிக்கடி கனவுல வந்தால் அதன் மூலமாக ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்துது அப்படின்னு அர்த்தம். பொதுவாகவே கனவுல விலங்குகள் வந்தால் நம்மளுடைய ஆழ் மனசில் மறைஞ்சிருக்கிற உணர்வுகள், பயம், ஆசை, இது எல்லாமே வெளிப்படுத்துகிற உணர்வு அப்படின்னு சொல்லப்படுது. சில விலங்குகள் கனவுல வர்றது அப்படின்னாலே பொதுவாக ஒரு விஷயத்தை உங்களுக்கு உணர்த்த நினைக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதே சமயம் ஒரு குறிப்பிட்ட விலங்கு உங்களுடைய கனவுல வந்தால் அதனுடைய கார காரணத்தை நம்ம எளிதாக புரிஞ்சுக்கலாம். எறும்புகள் நம்மளுடைய கனவுல வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்துடலாம். எறும்புகளை கனவில் நம்ம பார்த்தோன்னா நீங்கள் கடின முயற்சி எடுத்து உழைக்கிற விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய உழைப்பில் முழு பலனையும் நீங்கள் விரைவில் அடைய போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அலுவலகம், வீடு, தொழில், இந்த மாதிரி இடங்களில் நம்மளுடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட விஷயங்களில் கடின உழைப்பும் சேர்ந்து புதிய முயற்சிகள் நம்ம ஈடுபட்டு இருக்கும் பொழுது நாம் தலைமை பதவிக்கு உயர்ற தகுதியும் அந்தஸ்து நமக்கு கிடைக்கும். அதே சமயம் எறும்புகள் வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி நம்ம கனவு கண்டோன்னா வீட்டில் விரைவில் அமைதியை பாதிக்கிற விஷயம் ஒன்று நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். காளை மாட்டை நம்ம கனவுல பார்த்தோன்னா உங்களுடைய அழகு, வசீகரம், பலம் அதிகரிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய செல்வ பலம் உயரத்துக்கு இது ஒரு அறிகுறி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆண்களுடைய கனவுல காளை மாடு வந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் காதல் மலரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதுவே பெண்களுடைய கனவுல காளை மாடு வந்தால் அவங்களுக்கு மன கஷ்டம், மன அழுத்தத்தை சந்திக்க போவதாக அர்த்தம். முதலை நம்மளுடைய கனவுல வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்துடலாம். முதலையை கனவுல நம்ம பார்க்கும் பொழுது துன்பம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். முதலை உங்களோ உங்கள் முதலை உங்களை தாக்குற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா சிக்கல்கள் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். முதலையை விட நீங்கள் பலசாலியாக இருந்து அதோடு சண்டையிடுற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா பிரச்சனைகளை நீங்கள் தவிடுபொடியாக்கி அதை வந்து ஈஸியாக கடந்து போயிடுவீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்தாலும் அது ஈஸியாக உங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்றத சொல்கிறதுக்கு தான் அந்த கனவுகள் அமைஞ்சிருக்கு. வௌவால் உங்களுடைய கனவுல வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்துடலாம். வௌவாலை நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா அது பயத்தை குறி குறிக்கிறதாக அமையும். வௌவால்கள் உங்களை தாக்குற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் பயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். வௌவால் குகையில் ஓய்வெடுக்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பயம் அர்த்தமற்றது, நீங்கள் எதுக்கும் பயப்பட தேவையில்லை, வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல விஷயங்களும் சந்தோஷமும் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அதனால் உங்களுக்கு கெடுதலோ பாதிப்போ எதுவுமே ஏற்படாது அப்படின்னு அர்த்தம். வண்டுகள் உங்களுடைய கனவுல வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்துடலாம். வண்டுகளை கனவில் கண்டாலோ அல்லது ஆறு முதல் எட்டு கால்களை கொண்ட பூச்சிகளை நீங்கள் கனவில் பார்த்தீங்க அப்படின்னா பல மடங்கு அதிகமான பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் கவனமாக இருக்கணும். அந்த பிரச்சனைகள்லிருந்து மீண்டு வந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மறுபடியும் நம்பிக்கையோடு தொடரணும் அப்படின்னு அர்த்தம். தேனீக்கள் கனவுல வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்துடலாம். தேனீக்கள் உங்களுடைய கனவுல வந்தால் உங்களுடைய வீட்டை தேடி சில மகிழ்ச்சியான விஷயங்கள் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதிர்ஷ்டம், நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இது வரைக்கும் பல கனவுகள் இருந்தாலும் விலங்குகள் கனவுல வந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம்.